தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். தேதி ஜூலை மாதம், அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு இரவு எட்டு மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்கள் வானிலை எப்படி இருக்க போகுது, அதாவது மே மாதம் கடைசியாக ஒரு நல்ல மழை பெஞ்சது தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் பெருசாக மழை இல்லை. மழை இருந்தாலும் குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மட்டும்தான் மழை இருக்கே தவிர ஒரு பரவலான மழை மே மாதத்துக்கு பிறகு பெருசாக இல்லை. அதுக்கு காரணம் மே மாதம் இறுதியில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிச்சு. ஒரு இரு இருபதாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி ஒட்டி தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் நம்மளுடைய தமிழ்நாடு மேற்கு மாவட்டங்கள் தொடங்கிச்சு. இதனை பொறுத்து மேலே நகர நகர தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களில் பரவ பரவ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று காரணமாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து காணப்பட்டது. இந்த நேரத்தில் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கும், இது போல் இன்னும் வரு வரும் வரும் நாட்களும் தொடருமா அப்படிங்கிற ஒரு தகவலை தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள், நம்மளுடைய தமிழக வானிலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அப்புறமா வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்மளுடைய சேனல் நிலைக்கு வளரும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் அந்த ஒரு வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு தினசரி வந்து சேரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். வட இந்தியா பகுதியில் தென்மேற்கு பருவமழை தீவிரமான தீவிரமான நிலையில் இருக்குது. அதை நீங்கள் வந்து இந்த ஒரு காற்று வரைபடத்தில் பார்க்கலாம். குறிப்பாக அடு அடுக்கடுக்கான காற்று சுழற்சிகள் நம்மளுடைய வட இந்திய பகுதியில், குறிப்பாக நம்மளுடைய டெல்லி, அதே போல் நம்மளுடைய கொல்கத்தா மற்றும் அதனை ஒட்டி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா மியான்மர்லேருந்து அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் நகர்ந்து வருகிறது. இந்த ஒரு நிலையின் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று வட இந்தியா பகுதிகள் மற்றும் கேரளா, கோவா மற்றும் மும்பை, நம்மளுடைய கொங்கன் கடலோர பகுதிகள், அரபிக் கடலோர பகுதியில் ஒட்டியிருக்கக்கூடிய இந்திய பகுதிகளிலும் தீவிரமாக இருக்கிறத நீங்கள் இந்த ஒரு வரைபடத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். இந்த நேரத்தில் தென்மேற்கு பருவமழையோட தீவிரம் எப்போது நமக்கு குறையுதோ அப்போ தான் வெப்பச்சலன மழை பெய்யும். இப்போ வரைக்கும் தீவிரமாக தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு இன்னொரு மாற்றம் அடைய போகுது. அதாவது அடுத்தடுத்து வருகின்ற காற்று சுழற்சிகள், ஒரு சில காற்று சுழற்சிகள் காற்றோடைய ஈரப்பதம் மற்றும் வலுவான நிலையில் இருக்கக்கூடிய அந்த நிலையை பொறுத்து காற்று வேகமானது நம்மளுடைய பாலக்காடு கணவாய் மற்றும் திண்டுக்கலை ஒட்டி இருக்கக்கூடிய கொடைக்கானல் கணவாய் வழியாக அந்த ஒரு காற்று இழுக்கப் போகிறது. அந்த இழுப்பதன் காரணமாக தமிழ்நாட்டுடைய குறிப்பிட்ட சில மாவட்டங்களை மட்டும் பதிமூணாம் தேதி வரைக்கும், நாளைக்கு அதாவது செவ்வாய்க்கிழமை விட்டுருங்க, வருகின்ற புதன் அல்லது வியாழன் முதல் படிப்படியாக மழை தொடங்கும். அது குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் தான். பரவலான மழை, எல்லா இடத்துக்கும் மழை எதிர்பார்க்காதீங்க. இதுக்கு காரணம் வந்து பார்க்கும்போது நம்ம முன்னாடியே நான் வந்து காற்று வரைபடத்தை காமிச்சிருப்பேன். அதாவது வட மாநிலங்களுக்கு அடுக்கடுக்கான காற்று சுழற்சிகள் உருவாகுது. ஒன்று கொல்கத்தா, மற்றொன்று டெல்லி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மியான்மர். அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா காற்று சுழற்சிகள் வரும்போது இந்த பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்று நேரடியாக நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, அரியலூர், திருச்சி வழியாக பயணிக்காமல் அதோடைய காற்றோடைய போக்கு மாறும். அதாவது நேரடியாக பாலக்காடு கணவாய் வழியாக வழியாக வருகின்ற காற்று சேலம், ஈரோடு வழியாக திருவண்ணாமலை இந்த இந்த திசையை நோக்கி நகரும்போது, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட திசையை நோக்கி அந்த ஒரு காற்றோடைய வீஸ் வீசும் திசை இருக்கும்போது நம்மளுடைய தென்மேற்கு பருவக்காற்று, அந்த தென்மேற்கு பருவக்காற்றும் மற்றும் வ வங்கக்கடல்லேருந்து வரக்கூடிய அந்த காற்று, கடல் காற்றும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடங்களில் ஒன்று சேரும். இந்த காற்றோடைய திசை மாற்றம் அடையும் போது வலு குறைந்த தென்மேற்கு பருவக்காற்றும் கடல் காற்றும் ஒன்று சேரும்போது நம்ம இந்த திருவண்ணாமலை, அதேபோல் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்ம கொடைக்கானல் வழியாக வருகின்ற காற்றும் காரணமாக அந்த காற்று ப காற்று பகுதி காரணமாகவும் நம்மளுடைய தென் மாவட்டங்களில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் இந்த ஒரு வரைபடத்தில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கலரில் வட்டமிட்ட இடங்கள்லாம் ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை ஒரு சில நாட்கள், அதாவது இந்த ஒரு எட்டாம் தேதி, இன்றைக்கி நாளைக்கு எட்டாம் தேதினா ஒன்பதாம் தேதி மழை தொடங்கும். ஒன்பதாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் ஒரு நாலு நாளில் கண்டிப்பாக ரெண்டு நாளாவது ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும், இந்த சிகப்பு கலரில் வட்டமிட்ட இடங்கள், அதாவது இந்த மழை மேகங்கள் கடலோரங்களை ஒட்டி நகர்ந்து வரும்போது தீவிரமாக இருக்கக்கூடும். அதாவது இந்த செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களை ஒட்டி நகர்ந்து வரும்போது மழை மேகங்களுடைய தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது ஓரளவுக்கு மிதமான முதல் சற்றே கனமழை அந்த சிகப்பு கலரில் வட்டமிட்ட இடங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல் இந்த கொடைக்கானல், மதுரை மாவட்டத்துடைய சில இடங்கள், அதே போல் திண்டுக்கல் மாவட்டம் அந்த வத்தலக்குண்டு சரௌண்டிங், ஒட்டஞ்சத்திரம் சரௌண்டிங்லையும் ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை பதிவாகக்கூடும். புதுக்கோட்டை மாவட்டத்தின் பல்வே பல்வேறு இடங்களில் ஒரு லேசான முதல் மிதமான மழை காணப்படுவதற்கான வாய்ப்புகள் வருகின்ற வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை முதல் தொடங்கும் குறிப்பிட்ட இடங்களில். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எங்கேயும் மழை வாய்ப்புகள் கிடையாது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கலர் பண்ணியிருக்கக்கூடிய இடங்களில் மட்டும்தான், மாவட்டங்களில் மட்டும்தான் மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தவிர உண்டு. இதை தாண்டி எங்கேயும் பெருசாக மழை வாய்ப்புகள் கிடையாது. ஒரு சில இடங்களில் ஜஸ்ட் ஒரு தூறலோ அல்லது ஒரு இதமான சூழ்நிலையோ காணப்படும். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நான்கு நாட்களுக்கு, இந்த சொல்லப்போனால் இந்த இந்த ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பமானது நம்மளுடைய தமிழ்நாட்டில் அதிகமாக தான் காணப்படும். குறிப்பாக அந்த கடலூர், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இந்த இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வெப்பமானது அதிகமாக காணப்பட்டு வருகிறது. அதே போல் இந்த பெரம்பலூர், திருச்சி உள்ளிட்ட இடங்களையும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வெப்பமானது அதிகமாக காணப்பட்டு வருகிறது. இது முக்கியமான காரணம் தென்மேற்கு பருவக்காற்று வலிமை குறைந்த பருவக்காற்றாக இருக்கிறதன் காரணமாக தெளிவான வானிலை நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால இருக்கிறதன் காரணமாக தான் இந்த ஒரு வெப்பநிலை தமிழ்நாட்டில் உயர காரணமாக அமையுது. அதனால் இன்னும் ஒரு வாரத்திற்கு, அதாவது இன்னைக்கு நம்மளுடைய ஏழாம் தேதியிலிருந்து ஒரு பனி பன்னிரெண்டு பதிமூணாம் தேதி வரைக்கும் வெப்பமானது தமிழகத்தில் சற்று இயல்பை விட கூடுதலாகவே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி இனிமேல் நம்ம லாங் ரேஞ்ச் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத இப்போ இருக்கக்கூடிய அனலைசிஸ் வச்சு பார்க்கும்போது மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாம் தேதி வரைக்கும் மழை எங்கெங்கே இருக்குங்கிறது நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்து பதிமூணாம் தேதிக்கு மேலே இந்த ஒரு மழையை கொடுக்கக்கூடிய சில ஒரு காரணிகள், அதாவது இந்த எம்ஜிஓ, கெல்வின் அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அலைகள், அந்த மழை மேக குவியல் அலைகள் நம்மளுடைய இந்திய பேசினுக்கு வரதை நான் வந்து இங்கே காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரிய வரும். பதினாலாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை வரைக்கும் இந்த ஒரு சாதகமான நிலையில் இருக்குது. எம்ஜிஓவும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியா பேசினில் பேஸ் த்ரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் வர்றதுனால நமக்கு ஒரு சாதகமான நிலை, மழை மேகங்கள் அதிகமாக காணப்படும். அதாவது தென்மேற்கு பருவமழை தீவிரம் கம்மியாக இருந்தாலும் அந்த வருகின்ற வறண்ட காற்றில் இந்த ஒரு ஈரப்பதம் ஏற்பட்டு ஒரு கடல் காற்றும் இந்த வ ஈரப்பதம் நிறைந்த காற்றும் ஒன்று சேர்ந்து ஒரு மழை மேகங்கள், இடிமழை மேகங்களை உருவாக்கக்கூடும். அதனால் அந்த ஒரு காலகட்டம் ஒரு மழை மழை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையக்கூடும். எக்ஸாக்டாக இந்த நேரத்தில் மழை இருக்குங்கிறது இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் ஒரு பத்து நாட்கள் இருக்குது. பத்து நாட்கள் குறையாமல் ஒரு எட்டு நாட்கள் பக்கமாக இருக்குது. அதனால் நம்ம போக போக தான் இன்னும் எப்படி இருக்கும் வருகின்ற நாட்கள் அப்படிங்கிறது தெரிய வரும். ஆனால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய லாங் ரேஞ்சில் ஜூன் மாதத்தை கம்பேர் பண்ணும்போது ஜூலை மாதம் இந்த மாதம் இறுதியில், அதாவது இருபதாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக மே மாதத்துக்கு அப்புறம் பெருசாக மழை இல்லை. ஆனால் இந்த இந்த ஜூலை மாதம் ஜூன் மாதத்தை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு நல்ல மழை நம்ம எதிர்பார்க்கிறோம். அது எப்படி இருக்குங்கிறது நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் ஒரு ரெண்டு நாட்களுக்கு ஒரு வாட்டி, ஒரு நாட்களுக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருப்போம். கண்டிப்பாக அதில் வந்து தகவல் அடுத்தடுத்த அப்டேட் நம்ம கொடுத்துட்டு இருப்போம். அதனால் அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். இந்த ஒரு வீடியோ பதிவில் ஒரு தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க உங்களுடைய கேள்வியில் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சேரும். உங்களுக்கு இன்கேஸ் நோட்டிஃபிகேஷனில் வரலனாலும் ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி வந்து நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் இது செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்க்கும்போது நம்மளுடைய வீடியோ அப்டேட் உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக தெரிய வரும். இந்த ஒரு வீடியோ பதிவு நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.